யாழ்ப்பாணம் இளவாலையைப் பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் அச்சுவேலி, கனடா Mississauga ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மேரி காமல் சூசைப்பிள்ளை அவர்கள் 27-4-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வேதநாயகம் மரியப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ஞானப்பிரகாசம் ஞானமிர்தம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ஞானப்பிரகாசம் சூசைப்பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், பெனட்ராஜ், ராஜிவி, மாரிஸ், காலம் சென்ற ரதினி, ஜஸ்டின், வயலட் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பபா, சார்ல்ஸ், ரோஹிணி, கமலவேணி, கொலின் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்ற அருமைநாயகம், செல்லமணி, லீலா, காலம் சென்ற கிளி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற அல்பர்ட், ராசதுரை, துரைராசா, ஞானசீலி, ஜோசப் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், டயானா தீபன், டினோஷினி ஜூட், டெரன்ஸ், பியங்கா, ரெபெக்கா, பெனிக்கா, டெனிஸ், அல்வியோன், ஜினல், எய்டன், டிலோஜா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், ஹாசினி, கவிஷன், கெய்ட்லின், ஈத்தன், எடினா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 3/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் 5 மணி தொடக்கம் 9 மணி வரையும், பின்னர் 4/5/2024 சனிக்கிழமை அன்று காலை 8:30 மணி தொடக்கம் 9:30 மணி வரையும் Saint John's Decree Cemetery and கிரெமட்டோரியத்தில் வைக்கப்பட்டு திருப்பலி ஆராதனைகள் 4/5/2024 சனிக்கிழமை அன்று காலை 10 மணி முதல் 11:30 மணி வரை சென்ட் பேட்ரிக்ஸ் பாரிஸ் கனடாவில் இடம்பெற்று நல்லடக்கம் 4/5/2024 சனிக்கிழமை அன்று காலை 11:30 மணி அளவில் அசன்பேட்டன் கேத்தலிக் செமட்ரி கனடாவில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் பெனட்ராஜ் 141650811173, மகள் ராஜிவி 49776305288840, மகன் மாரிஸ் 14163191318, மகன் ஜஸ்டின் 14168048680, மகள் வயலட் 14165675444.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.